வந்து தொடர்ச்சியாக பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. ஒரு இயக்குனராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, நான் சொல்கிறேன்ல, பெரியாரை நீக்கிட்டு இங்கே வந்து நம்ம அரசியல்னு ஒன்று இல்லை. அதனால தான் அவரும் பெரியாரை வச்சுக்கிட்டு தான் அந்த அரசியல் பண்ணுறாரு. அது ப்ளஸ்ஸா மைனஸாங்கிறது வேறு விஷயம். இப்போவும் நம்ம அரசியல் பண்ணுறதுக்கு பெரியார் தேவைப்படுறாரு இல்லைங்களா? அப்போ அவர் எவ்வளோ பெரிய பெரியார், அவ்வளோதான்.
சார், இப்போ இந்த சாட்டை ஜனநாயகம் பண்ற சாட்டை எடுத்திருக்காரு. அவரோட ரசிகர் வந்து அடுத்த எம்ஜிஆர், திமுகவை எதிர்க்க வரும் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காங்க. இதை நீங்க ஒரு இயக்குனராக எப்படி பாருங்க? எம்ஜிஆருக்கு ஒப்பிட்டு பேசுறாங்க, விஜய் ஒரு எம்ஜிஆரா பாக்குறாங்க. உங்களோட பார்வை எப்படி இருக்கு
இல்லை, எப்போவுமே நம்ம வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்குவோம். நம்ம எப்போவுமே ஒரு பெரிய ஆளுக்கு எய்ம் பண்ணாதான் நம்ம அடுத்த லெவலுக்காவது போய் ரீச் பண்ண முடியும். முத முதல்ல ரஜினிகாந்த் வந்த புதுசில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் அப்புறம் சொல்லி தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து சிவாஜியாக நடிக்கணும்னு ஆசைப்படுங்க, அப்போ தான் அட்லீஸ்ட் ஜெய்சங்கராவது ஆக முடியும்ன்ட்டு. அதுக்காக அப்புறம் பின்னாடி அவரே வருத்தப்பட்டார், அப்படி சொல்லியிருக்கக்கூடாதுன்னு. அதனால் நம்ம எய்ம் எப்போவுமே திங்க் பிக்ன்ற மாதிரி எம்ஜிஆரை மட்டும் நம்ம மனசில் நினச்சிட்டோம்னா அந்த இடத்த அடையலாங்கிறது அவங்களோட விஷயம். அந்த போஸ்டர் கிஸ்ட்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. அந்த சவுக்கு அதே சவுக்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல இருக்குது, மூர் மார்க்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, நன்றி.
பார்த்திபன் சார் விஜய் கூட இணைய வாய்ப்பு உண்டா?
விஜய்
விஜய் கூட இணைந்து பணியாற்ற.
இல்லைங்க, அதை நான் கிளியராக சொல்லியிருக்கேன். நான் யாரோடும் இணைஞ்சு பணியாற்ற மாட்டேன். அரசியலுங்கிறது ஒரு தனிப்பட்ட அரசியல். இப்போ எனக்குன்னு ஒரு பார்வை ஒன்று இருக்கும், அதை இப்போ சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
சார்? ஒரு இயக்குனர் பொது மேடையில் ஆபாசமாக பேசிட்டு அப்புறம் மன்னிப்பு கேட்கிறாரு. இதை நீங்க ஒரு இயக்குனரா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி இதை பேசியிருந்தோம்னு வச்சுங்க, ஏன்னா நம்ம காரசாரமாக சுவாரஸ்யமாக பேசியிருக்கலாம். மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் பேசுறதுன்றது அது பிரயோஜனம் இல்லை. மன்னிப்புங்கிறதே ஒரு நல்ல மனித செயல் தான்.
சார், நிறைய நடிகர் அஜித் சினிமாவை தாண்டி கார் பந்தயம் அப்படிலாம் பங்கேற்றிருக்காரு. இப்போ பத்மபூஷன் விருதும் அவருக்கு கிடைச்சிருக்காங்க.
ஆமாம்,
நீங்கள் என்ன அவரு
நான் என்னுடைய இதில் கூட பதிவிட்டிருந்தேங்க. அன்றைக்கி மத்தியானம் வந்து என்கிட்ட தான் கேட்டாங்க, அஜித்தோட நம்பர் என்னன்னு சொல்லுங்கள், உடனடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பேசணும்னு சொன்னோன்னே எனக்கு பயங்கர எப்படியாவது போராடி கீராடி அவருக்கு அதை பண்ணிக்கிட்டான். நீ வருவாய் படத்துக்கு அப்புறமேல நான் அவரை பார்க்கவே கிடையாது. அவங்க அப்பா தவறுனப்ப நான் சந்திச்சது தான், அதுக்கப்புறம் நான் பார்க்கல. அவருக்கு எனக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்புலாம் இல்லை. பட் ஒரு நண்பராக நடிகராக அஜித்னாவே இன்னைக்கு உலகமே பாராட்டுற அளவுக்கு ஒரு விரும்பக்கூடிய ஒரு நடிகர். அவருக்கு இந்த பத்மபூஷன் கிடைச்சது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அஜித்துக்கு இந்த விருது கொடுத்திருக்கிறது வந்து ரெண்டு பேருக்குள்ள ட்ரிகர் பண்றதுக்கான ஒரு காரணம் அப்படின்ற சொல்லி பேச்சுகள் போது, இதை நீங்க எப்படி சார் எடுத்து?
அது அப்படி தான் இருக்கும்னு எனக்கும் தோணுது.
சார், அதாவது விஜய் விஜய் மாநாட்டுக்கு வந்து தங்களோட வேலையை விட்டுட்டும் ரசிகர் வரணும் அப்படின்றத அவங்க தரப்புல வந்து கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அஜித் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்தை பாருங்க, நீங்க குடும்பத்தை முன்னேற்றுங்க அப்படி. இந்த ரெண்டு கருத்தையும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே ஸ்டண்ட்டு தான்றது என்னுடைய ஃபீலிங்க. ரெண்டுமே ஸ்டண்ட்டு தான். அதாவது நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை பாருங்கன்னு சொல்கிறது எப்படின்னா, அவர் வந்து குடும்பத்தை பார்க்காம இவரை பார்க்க ரெடியாக இருக்கிற கூட்டத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு அவர். புரியுதுங்களா? குடும்பம்லாம் தாண்டி அஜித்னா அப்படியே தெய்வமே கடவுளேன்னு பார்க்குறவங்களுக்கு முன்னாடி தான் அவர் சொல்கிறார். இவர் சொன்னால் அவங்க கேட்ட மாட்டாங்க. ஆனால் அவர் சொல்கிறது சரியான ஒரு விஷயம். உங்கள் குடும்பத்தை பாருங்கன்னு சொல்கிறது சரியான ஒரு விஷயம்.
ஆனால் விஜய் அவங்க கூட்டத்துக்கு வந்து நீங்க வேலையை கூட ரிசைன் பண்ணிட்டு வாங்க, விஜய் மாநாட்டுக்கு வாங்க அப்படின்ற ஒரு அழைப்பு விடுத்தாங்க அவங்க கட்சியோட பொதுச் செயலாளர்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இது கம்பேரிசனாக இல்லாமல் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு போக்கு ஒன்று இருக்கும். அவங்க போக்கில் அவங்க போகிறது தான் கரெக்ட். இப்போ நான் என் போக்கில் போகிறது தான் கரெக்ட்.